அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் அரசு வெளியிட்டுள்ள மாபெரும் வேலைவாய்ப்பினை பற்றின ஒரு அறிவிப்பை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் உடனுக்குடனே இந்த சேனல் மூலியமாக தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டது யாருன்னா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. யாருக்காகனா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரித்து தருவதற்கான ஒரு அறிவிப்பாக தான் இது இருக்குது. ஸோ இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு முகாமைகளில் வாயிலாக 32,774 நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனம் வழங்கப்பட்டது. அதே போல் வந்து உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் 32,709 இளைஞர்கள் பணி நியமனம் பெற்றன. மொத்தமாக இந்த 3 ஆண்டுகளில் 65,483 இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை தெரிவித்திருக்காங்க. அதே போல் வந்து அரசு துறைகளில் மட்டுமல்லாது பெருந்தொழில் மற்றும் குறு சிறு நிறுவனங்களின் மூலமாக ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளோம். நமது அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெடுப்புகளில் காரணமாகவும் மிகச் சிறப்பான முறையில் நடத்தி முடிக்கப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் கிடைக்கப்பெற்ற பெரும் முதலீடுகள் காரணமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் கடந்த 3 ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வெறும் வார்த்தையாக அல்ல, ஆதாரங்களோடு தான் இதனை இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் என்று கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு கடந்த 3 ஆண்டுகளில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் உருவாக்கப்பட்ட வேலைகள் குறித்து புள்ளி விவரங்கள் ஒன்றில் அரசின் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனத்தின் மூலம் பெறப்பட்டது. இது ஒன்றிய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஓர் அமைப்பாகும். இந்த நிறுவனத்தின் தரவுகளின்படி கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தமாக 77,78,999 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் அவர்களுக்கு தொழிலாளர் வாய்ப்பு நிதி கணக்குகளுக்கு தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாத என்னுடைய கனவு திட்டம் என்ற நான் எப்பொழுதும் பெருமையோடு குறிப்பிடக்கூடிய நான் முதல்வன் திட்டம் மூலமாக சிறப்பு பயிற்சிகள் தரப்பட்டு வருகிறது. இதன் மூலம் படித்த இளைஞர்களின் திறன்கள் மேம்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை 459 நபர்களுக்கு தனியார் துறைகளில் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதே போல தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக நடத்தப்பட்ட சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமாக கடந்த 3 ஆண்டுகளில் 2,01,596 இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்பட்டது. இந்த இரண்டையும் சேர்த்து தமிழக அரசின் முயற்சியினால் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் 5,08,555 தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்ற அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. அதே போல வருகின்ற 2026க்குள், அதாவது இன்னும் 18 மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக 17,595 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 19,260 ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 3,041 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாகவும் 6,688 பணியிடங்களுக்கும் நிரப்பப்பட்டும். அதாவது வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் 46,584 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்திருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், மெடிக்கல் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அரசு சீருடை பணியாளர் சொல்லியிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே மொத்தமாக வருகின்ற 2026 ஜனவரிக்குள் 42,584 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தெரிவித்திருக்காங்க. இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய 30,219 பணியிடங்களுக்கு நிரப்பப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் 75,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று நம்மளது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ஸோ இதில் நிறைய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தை அதிகரித்து தருவதாக தான் அவர் கூறியிருக்காரு. இந்த வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான எலிஜிபிள் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாமே கரெக்டான டைமில் வச்சு அதுக்கான பணியிடங்கள் நிரப்புவாங்கிறதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிரப்புகையில் நிறைய இளைஞர்கள் படித்துட்டு இப்போ சும்மாவே இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல லைஃப்பை ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு அறிக்கையை தான் பார்க்குறோம். நம்ம இந்த ஒரு பாசிட்டிவ் நோட்டோடய பார்ப்போம். நிறைய பேர் நினைப்பீங்க இதெல்லாம் சும்மா இது ஜாப் கிடைக்காதுன்னு. ஆனால் இந்த குறிப்பிட்ட வருஷத்தில் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலியமாக தேர்வு பெற்று வேலை வாய்ப்புகள் கிடைத்த இளைஞர்கள் வந்து அதிகமாகவே நம்ம கண்கூடவே சோஷியல் மீடியாவெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து எதை எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவ் நோட்டோடய பார்ப்போம். ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதற்கான ப்ரிப்பரேஷனை வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அச்சீவை வந்து கோலை வந்து அச்சீவ் பண்ண பாருங்கள். நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ஃபேமிலியோ அல்லது உங்களுடைய சமூகம் வந்து முன்னேறத்துக்கு உங்கள் மூலியமாக ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த தேர்வுகள் எல்லாமே வந்து அப்பர் கிளாஸ் பீப்புள் அட்டன் பண்ணுவாங்கன்றது கொஷின் மார்க் தான். இது வந்து நடுத்தர மக்கள் வந்து நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிற மக்களும் வந்து இதற்காக அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ நம்ம இது நமக்காக அமைத்து தரப்பட்ட ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்புனா எந்த ஒரு இளைஞர்களும் கைவிடாதீங்க. உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா இருக்கோ, என்னென்ன எஜுகேஷனுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு, குவாலிஃபிகேஷன், என்னென்ன எக்ஸாம் வைக்கிறாங்களோ, டிஆர்பியாக இருக்கட்டும், TNPSC 1 2 3 4 அதுக்கான சப் இதுலாம் இருக்கு இல்லையா, எது வச்சாலும் வந்து உங்களுக்கு அதுக்கான எலிஜிபிள் கிரிட்டீரியா இருக்கும்பொழுது அந்த எக்ஸாமை வந்து அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் அந்த எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் என்ன டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting. அனைவருக்கும்.